கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக ஆண்டவர் நம்மளை பிரவேசிக்க செய்திருக்கிறார். கடந்த 8 மாதங்களும் ஆண்டவர் நம்மளை கண்ணின் மணி போல பாதுகாத்தார். எவ்வளவோ வேதனைகள், துக்கங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மளை கடைசி வரைக்கும், கடைசி தேதி வரைக்கும் எந்த ஒரு குறை இல்லாம நம்ம ஜெபித்த எல்லா ஜெபங்களுக்கும் ஆண்டவர் பதிலை கொடுத்தார். அதற்காக ஆண்டவருக்கு என்ன பண்ணணும்? முழு இருதயத்தோடு ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தணும். இந்த 9வது மாதத்திற்குள்ளாக ஆண்டவர் நம்மளை பிரவேசிக்க செய்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். இந்த முதலாவது ஞாயிற்றுக்கிழமை கூட வந்திருக்கிறதான உங்களை ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நம்ம வாசித்ததான சங்கீத பகுதியிலிருந்து நம்ம தியானிப்போம். சங்கீதம் 128ஆம் சங்கீதத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசித்தோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச மனப்பாடமா தெரிஞ்சதான ஒரு சங்கீதம். அங்க பார்க்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். நம்ம ஆண்டவருக்கு பயந்தோம் அப்படின்னா, ஆண்டவருடைய வழிகள்ல நம்ம நடந்தோம்னா ஆண்டவர் நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுப்பார் அப்படின்னு தான் இந்த சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறோம். என்னென்ன ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பார்? சங்கீதம் 119:1 வாசிக்கிறோம். என்ன வசனம்? கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். நம்ம ஆண்டவருக்கு பயந்து நடந்தோம் அப்படின்னா எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் நமக்கு பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். அப்ப முதலாவது நம்ம யாருக்கு பயப்படணும்? கர்த்தருக்கு பயப்படணும். ஆனா நமக்கு என்ன பண்றோம்? எல்லாத்துக்கும் பயப்படுறோம். மிருகங்களுக்கு பயப்படுறோம், மனுஷனுக்கு பயப்படுறோம். ஏதாவது ஒரு வேலைக்கு நம்ம போனோம் அப்படின்னா ஒரு பயம் நம்மளை சூழ்ந்து இருக்கிறது. எல்லாத்துக்கும் பயப்படுறோம். யாருக்கு மட்டும் பயப்படுறது இல்லை அப்படின்னா, ஆமா, ஆனா நம்ம ஆண்டவருக்கு மட்டும் நம்ம வந்து என்ன பண்றதில்ல, பயப்படுறது இல்லை. இங்க நம்ம பார்க்கிறோம், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். நம்ம ஆண்டவருக்கு பயப்படும் பொழுது நம்ம என்ன பண்ணுவார்? ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் அதுல நம்ம வாசிக்கிறோம், 21வது வசனத்துல பார்க்கிறோம், மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததுனால அவருடைய குடும்பங்கள் தழைக்கும்படியாய் கர்த்தர் என்ன பண்ணாரா, செய்தாராம். அப்போ நம்ம ஆண்டவருக்கு பயந்து நடந்தோம் அப்படின்னா நம்முடைய குடும்பங்களை கர்த்தர் தழைக்கும்படியாய் ஆண்டவர் செய்வார். தழைக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு செடி வைக்கிறோம் அப்படின்னா அது என்ன பண்ணும்? துளிர் விடும். உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அப்ப துளிர்க்கும் தழைக்கும் அப்படிங்கும் போது அந்த செடி நீதிமான்கள் துளிரை போல தழைப்பார்கள். நிறைய வாக்குத்தத்த வசனம் ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிறார். தழைக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு புதிய கிளை, ஒரு புதிய அந்த உருவம் என்ன பண்ணும், உருவாகிக்கிட்டே இருக்கும். அது வாடி போகிறது இல்ல. ஆண்டவர் சொல்றார், நீ கர்த்தருக்கு பயந்து நடந்தேனா உன்னுடைய குடும்பங்களை நான் தழைக்கும்படியாய் செய்வேன். உன்னுடைய குடும்பங்களை கர்த்தர், நம்முடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதற்கு என்ன அப்படின்னா, நம்ம ஆண்டவருக்கு பயந்து நடக்கணும். எல்லா காரியத்திலும் நம்ம பயந்து நடக்கும்போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆண்டவர் தழைக்கும்படி செய்வார். இது ஒரு குடும்ப ஆசீர்வாதமான ஒரு சங்கீதம். அடுத்து பார்க்கிறோம், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஒரு தனிப்பட்ட மனுஷனை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவா.
நீ சாப்பிடுவாய்.
நாம சாப்பிடணும். நம்முடைய கைகளின் பிரயாசத்தை நாம தான் சாப்பிடணும். நம்ம வாசிக்கிறோம் உபாகமம் 28ஆம் அதிகாரத்துல 8வது வசனத்துல பார்க்கிறோம், கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்.
கையில கட்டளை
அப்போ நாம செய்யக்கூடியதான வேலைகள்ல நம்ம தான் அந்த பிரயாசத்தை சாப்பிடணும். சம்பளம் வாங்கின உடனே 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாங்குற அப்படின்னா அதை கடன்காரன் வாங்கிட்டு போயிடக்கூடாது, மருத்துவ செலவுகளுக்கு போயிடக்கூடாது, வீணான வட்டி செலவுகளுக்கு அது போயிடக்கூடாது. அந்த ஆசீர்வாதத்தை நாமும் நம்முடைய குடும்பமும் சாப்பிடும்படியாக, நம்முடைய பிள்ளைகளும் சாப்பிடும்படியாக ஆண்டவர் என்ன பண்றார், விரும்புகிறார். அதனால உங்களுடைய கைகளின் பிரயாசத்தை நீங்க சாப்பிடுங்க. அது வீணான காரியங்களுக்கு ஒருபோது போகக்கூடாது. அதுதான் ஆசீர்வாதம். ஒரு சிலர் பாருங்க, கையில வாங்கின சம்பளம் வாங்கின உடனே அது அப்படியே வீணான காரியங்களுக்கு போயிரும். அது சாபம். அப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது. நம்ம ஆண்டவருக்கு பயந்து நடந்தோம் அப்படின்னா இந்த காரியங்களை நடக்கவே நடக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் நீங்க அந்த உங்களுக்கு நீங்க வாங்குற சம்பளத்துல உங்க கரங்கள்ல வைத்து, ஆண்டவரே இந்த பணத்தை நீங்க எனக்கு தந்தீங்க, என்னுடைய கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க, நான் ஒவ்வொரு மாதமும் மீதமான துணிக்கைகளை நான் எடுக்கணும், இந்த பணம் வீணான காரியங்களுக்கு, சில பேர் பாருங்க மருத்துவ செலவுங்களுக்கு போய்கிட்டே இருக்கும், வீணான கடன்காரங்களுக்கு போயிட்டே இருக்கும், வட்டிக்கு போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட சாபங்கள் நமக்கு என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாளும் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கர்த்தர் கொடுப்பாராக. நிறைய வசனம் பாருங்க, உன் மனைவி உன் வீட்டோரங்கள்ல எப்படி இருக்கணுமா, திராட்சை கொடியை போல இருக்கணுமா. அந்த திராட்சை கொடிக்கு ஆண்டவர் ஒப்பிடுகிறார். பல நேரங்கள்ல நம்ம எப்படி இருக்கிறோம், வேப்ப மரமா இருக்கிறோம், பலவிதமான முட்கள் நிறைந்த ஒரு செடியை போல என்ன பண்ற மனைவிமார்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். திராட்சை கொடியை போல ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்மளை மாற்றுவாராக. அந்த ஆசீர்வாதங்களை பெண்கள் நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவரே நான் வந்து ஒரு திராட்சை கொடியை போல இருக்கணும் ஆண்டவரே, மதுரம் கொடுக்கக்கூடியதான ஒரு திராட்சை கொடிக்கு ஆண்டவர் ஒப்பிடுகிறார். எப்பொழுதும் நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிறதான வார்த்தைகள், நம்முடைய செய்கள் எப்படி இருக்கும்னா திராட்சை கொடியை போல. அது ஒரு மருத்துவ குணம் நிறைந்ததான ஒன்று, அது ஔஷதம். நிறைய வியாதிகளுக்கு அது ஒரு மருந்தாக காணப்படுகிறது. நாம மத்தவங்களுக்கு என்ன பண்ணணும், ஒரு மருந்தா மற்றவருடைய காயத்தை ஆற்றுகிறதான நம்முடைய வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தைகளா இருக்கட்டும், நம்முடைய செய்களா இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மதுரம் நிறைந்த ஒரு திராட்சை கொடியை போல இருக்கணுமா. நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் சொல்லுகிறார், பந்தியை சுற்றிலும் ஒலிவு மர கன்றுகளுக்கு ஆண்டவர் ஒப்பிடுகிற. அந்த ஒலிவு மர கன்றுகளை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். அது 6000 ஆண்டுகள் வருடங்கள் என்ன பண்ணுமா, அது உயிரோட இருக்குமா. பாருங்க, ஒரு நிலைத்து அப்படியே போய்கிட்டே இருக்கும். அந்த ஆண்டுகள் முடிந்து போகலன்னு சொன்ன மாதிரி ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளை ஒலிவ மர கன்றுகளை போல நிலைத்திருக்கும்படியாய் நீண்ட ஆயுசும் தீர்க்க ஆயுசும் உடையவர்களாய் கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் மாற்றுவாராக. இந்த ஆசீர்வாதங்கள் என்ன பண்ணணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். அது துளிர் விட்டுக்கிட்டே எவ்வளவு அந்த அந்த ஒலிவ மரத்துல அந்த வேர்ல நம்ம தீ வச்சா கூட அது துளிர் விட்டுக்கிட்டே இருக்குமா, அது அப்படியே கருகி போகாதான். அதே மாதிரிதான் ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு வேதனைகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்தாலும், எவ்வளவு பாவமான காரியங்கள் வந்தாலும், சாத்தான் பல விதத்துல நம்முடைய பிள்ளைகளை சோதிக்கும்படியாய் கடந்து வந்தாலும், எல்லாவற்றையும் ஆண்டவர் அழிந்து போக பண்ணி அதை ஆண்டவர் துளிர்க்க செய்ய போகிறார். உங்களுடைய பிள்ளைகளை நினைத்து உங்க வேதனையோடு நீங்க காணப்படலாம், உங்களுடைய பிள்ளைகள் நிலைமை எப்படி ஆகுமோ என்று சொல்லி. ஆனா ஆண்டவர் இந்த ஒலிவ மர கன்றுகளை போல உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவர் தழைக்கும்படியாய், ஆண்டவர் துளிர்க்கும்படியாய் கர்த்தர் செய்ய போகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, 4வது வசனத்துல, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவானா. கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? சியோனிலிருந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜீவனுள்ள நாளெல்லாம் எதை காண்போமா? எருசலேமின் வாழ்வை காண்போம். உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பார். எப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை பாருங்க. சியோன் என்பது என்னது? அவருடைய வீடு, அவர் தங்கி இருக்கிறதான ஸ்தலம். அந்த ஸ்தலத்திலிருந்து ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவரா இருக்கிறார். நம்ம வாழ்நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தான் நம்மளை பின்தொடரும். வறுமை பின்தொடராது, கடன் பின்தொடராது, வியாதி பின்தொடராது. இதை அறிக்கை இடுங்க. ஆண்டவரே, என் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபை என்னை பின்தொடரட்டும் ஆண்டவரே. நான் நீடித்த நாட்களோடு என் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காண்பதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுங்க. யோபு பாருங்க, நெடுநாள் உயிரோடு இருந்து என்ன பண்ணாராம்? அவர் வந்து தன்னுடைய பிள்ளைகளையும் ஆமா 4 தலைமுறை பிள்ளைகளை யோபு பார்த்தாராம்.
4 தலைமுறை.
நாம என்ன நினைக்கிறோம்? எனக்கு ஆயுசெல்லாம் வேணாம் ஆண்டவரே, சீக்கிரமா நான் என்ன பண்ணணும், இந்த உலகத்தை விட்டு போயிடணும்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனா நம்முடைய ஆயுசு காலம் யாருடைய கரத்துல இருக்கிறதுனா கர்த்தருடைய கரத்துல இருக்கிறது. அவர் நினைக்காம நம்ம உயிர் இந்த உலகத்தை விட்டு போகாது. அப்ப ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே எனக்கு நீண்ட ஆயுசு வேணும், என்னுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளை நான் பார்க்கணும் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம பூரண வயதுள்ளவர்களாதான் ஆபிரகாமை போல நம்ம என்ன பண்ணணும், மரிக்கணும், கர்த்தருக்குள்ளாக மரிக்கணும். நம்ம உலகத்துல பலவிதமான காரியங்கள், திடீர் மரணங்கள் வருகிறது. அப்படிப்பட்ட மரணங்கள் நமக்கு நேரிடக்கூடாது. பூரண வயதுள்ளவர்களாய் நீண்ட ஆயுசுள்ளவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இரு என்று அந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரிப்போம். கர்த்தர் இந்த வசனங்களின் மூலமாக உங்கள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.